ஆச்சரியம் பாருங்களேன், இன்னைக்கு Syamala Ramesh babu பேச வருவாங்க, பேசுறாங்க உங்களிடையில்னு சொல்லிட்டாங்க. என்ன தலைப்புல பேசுவாங்கன்னு சொல்லவே இல்லை, அது எங்கிட்டே விட்டுட்டாங்க. ஏன்னா தலைப்பு அப்படி ஒரு தலைப்பு கொடுத்த தலைப்பு கற்பெனப்படுவது, அதான் தலைப்பு. சட்டுன்னு எல்லாருக்கும் என்ன தெரியுமா தோணும்? இது பெண்கள் பத்தின சமாச்சாரம். ஒரு பெண்ணினுடைய நடத்தை, அவளுடைய வாழ்க்கை முறை, அவளுடைய உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேச போகிற அணுக போகிற தலைப்பு தான் இது அப்படின்னு தோணக்கூடிய அளவிற்கு இருக்கும் இந்த தலைப்பின் முதல் பாதி, கற்பெனப்படுவது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேற விஷயத்துக்கு போயிட்டு வரலாம். பழைய படங்கள் எல்லாம் பார்த்தோம்னா அந்த கால படங்கள்ல இங்க இருக்கிற நிறைய பேருக்கு அந்த படங்கள் தெரியும். ஒரு காட்சி படத்தை துவக்கும் பொழுதே ஒரு காட்சி என்னன்னா, வயதில் பெரியவர் ஒருவர், ஒரு ஒரு பெரியப்பாவோ ஒரு வீட்டின் தாத்தாவோ அப்பாவோ நோய்வாய்ப்பட்டு படுக்கையில இருப்பார். இப்பவோ அப்பவோ அவருடைய உயிர் பிரியக்கூடிய தருணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கேமரா அப்படி ஒரு சுழற்ற சுழற்றி அந்த கதையின் நாயகனை போய் நிற்கும். அந்த கேமரா ஓடி வருவார். அந்த அப்பாவிடமோ பெரியப்பாவிடமோ ஓடி வந்து அந்த படுக்கையில அந்த கண்ணுக்குள்ள உயிரை வச்சுட்டு தேக்கிட்டு நின்றுட்டு இருப்பார் அந்த கதாநாயகன் வருவதற்காக. அந்த கையை புடிச்சுப்பார் அந்த பெரியவர். என் மனசுக்குள்ள இத்தனை நாளா புதைச்சி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை சொல்றேன், என்னால இதை நிறைவேற்றவே முடியல, இதை நீதான் தம்பி நிறைவேற்றணும்னு ஒரு சத்திய வாக்கு ஒண்ணு வாங்கிக்கிட்டு செத்து போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த மூன்றரை மணி நேர படமும் அந்த கதாநாயகன் கதாநாயகியோடு ஆடலாம். இப்ப ஐயா இலக்கியத்தில் காதல் பற்றி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அவர் காதல் செய்தாலும் காதல் பாட்டு பாடினாலும் சண்டை காட்சிகளில் வில்லன்களோட சண்டை போட்டாலும் அந்த கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதை சுற்றியே தான் மூன்றரை மணி நேர படமும் சுத்திக்கிட்டே இருக்கும். கிளைமேக்ஸ்ல படம் முடியும் போது அந்த சத்தியத்தை அவர் காப்பாத்திடுவார். உண்டா இல்லையா? இந்த மாதிரி கதைகள் தான் அந்த காலத்துல. எவ்வளவு பெரிய விழுமியத்தை சொல்லுகிறது அந்த மாதிரி படங்கள்லாம் தெரியுமா? கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, அதுதான் அந்த விழுமியத்தை தான் அது சொல்லியிருக்கு. ஆனா நம்மளே இப்ப என்ன பண்ணுவோம், அந்த காலத்துல படம் பார்க்கும்போது இவங்க செத்து போக போறாங்களா, ஏதோ ஒரு சத்தியம் வாங்க போறாங்க, போச்சு, அதான் படம். மூன்றரை மணி நேரம் அந்த சத்தியத்தை காப்பாத்த இந்த ஹீரோ அல்லாடுவான், சுத்துவான், மலையிலெல்லாம் ஏறுவான். அவ்வளவு எளிதாக காப்பாற்ற முடியாத அந்த சத்தியத்தை அவன் உயிரே போயிடும். எதுக்குடா இந்த சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு இப்படி ஆட்டணும், போட்டு நீ இப்படி உயிரை விடணும், வேண்டாமேன்னு சொல்ற. நம்ம படம் பார்க்குறவங்க எல்லாம் சொல்லுவோம், சொன்னவர் சொல்லிட்டு செத்து போயிட்டார், விட்டுடேன்பா அப்படின்னு சொல்கிற அளவிற்கு அந்த கதாநாயகன் அல்லலுக்கு ஆளாவார்.
வள்ளுவனும் கம்பனும் இளங்கோவும் இந்த கற்பு நெறி பற்றி பேசியதை இல்ல கற்புனா இதுதான் அப்படின்னு கொஞ்சம் தைரியமாக குரல் எடுத்து சொன்னது ஔவையார். ஆச்சு, இன்னும் ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல சர்வதேச மகளிர் தினமெல்லாம் நம்ம கொண்டாட போறோம் இல்லையா? மகளிருக்கு தைரியம் வேணும் அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்பவே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கற்பென்றால் என்ன என்று ஔவையார் வித்தியாசமா சொன்னாங்க. ரொம்ப அழகா சொன்னான். கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை, சொன்ன சொல்லில் இருந்து மாறுபடாமல் இருப்பதுதான் கற்பு நெறின்னு வச்சாங்க. எவ்வளவு பெரிய விழுமியம் அது, எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப திரம்புதல் அப்படின்னா என்னம்மா? திரம்புதல் அப்படின்னா என்ன? சொன்னதிலிருந்து மாறுபடுதல், சொன்னதிலிருந்து வேறுபடுதல், ட்ராக் மாறி செய்யறது, ட்ராக் மாறி நடக்கிறது, சொன்னது ஒன்று செய்வது ஒன்றாக இருப்பதுதான் திரம்புதல் அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் ஔவையார் சொன்னாங்க, கற்பெனப்படுவது சொல் திரம்பாமை. நீ சொன்ன சொல்லை யார் ஒருவர் மாறி நடக்காமல் சொன்னதுபடியே நடக்கிறார்களோ அவர்களெல்லாம் கற்பு நெறி தவறாதவர்கள்னு ஔவையார் சொன்னாங்க. அப்போ ஒரு கேள்வி வரும், அது ஆணுக்கும் பொருந்துமா இல்ல பெண்ணுக்கு மட்டும்தானா? ஏன்னா நம்ம கற்பு அப்படின்னா ஆணுக்கு கிடையாது, அது பெண்ணுக்கு மட்டுமே தொடர்புடைய ஒரு விஷயம் தானே இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதை உடைத்தெறிந்தவள் ஔவையார். ரெண்டும் கற்பனை சொன்னால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம்னு பாரதி சொன்னார் இல்லையா, அதையே தான் இங்க ஔவையார் சொல்றா. யாரெல்லாம் சொன்ன சொல்லிலிருந்து வழுவாமல் இருக்கிறார்களோ, எதை சொல்கிறார்களோ அதையே யார் செய்கிறார்களோ அதுதான் திரம்பாமை. அவர்களெல்லாம் கற்பு நெறி கடைபிடிப்பவர்கள், கற்பு நெறி உள்ளவர்கள்.